ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம எங்கே இருக்கணும்னு சொல்லுவேன், தொப்பையார் டேமில் இருக்குங்க. அன்றைக்கி நான் வீடியோ போட்டிருப்பேன், அப்லோடு சொல்கிறது அப்லோடு பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து கதவை காமிச்சிருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் கதவு பக்கம் வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கதவை தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். அடிச்சு பட்டாசு கிளப்புது பாருங்கள். அங்கே பாருங்கள், முன்னாடி பாருங்கள், எப்படி குதிக்குது பாருங்கள் தண்ணி. இங்கே பாருங்கள், தண்ணி அப்படியே சீறி பாஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்கள், காசு தண்ணி போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், மொத்தம் 4 கதவில் ஒரு கதவை மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வாங்க பாருங்க, அப்படியே கீழே போய் பார்க்கலாம் தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், வேற லெவலாக தண்ணி போகுது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, பாருங்க தண்ணி சவுண்டு பாருங்கள், எப்படி குதிக்குது பாருங்க. இங்க பாருங்க, பா வேற லெவலாக தண்ணி. இங்கே பாருங்க, இதெல்லாம் போய் இறங்கணும்னு வச்சுக்கோங்க, ஆழம் அடிச்சு போயிருங்க. இங்கே பாருங்க, அங்கே பார்க்குறதுக்கு இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு, இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. அதுவும் அங்கே பாருங்க, தண்ணியோட சவுண்டு பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அந்த மதவு கதவுல இருந்து, இந்த மதகுல இருந்து அப்படியே தண்ணி பாருங்க, அப்படியே சீறி பாயுது பாருங்க. அங்கே பாருங்க, அப்படியே அந்த பக்கம் சைடில் பாருங்க, அப்படியே புகை கிளம்புது பாருங்க. இங்கே பாருங்க, வா, பார்க்குறது வேற லெவலில் அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நபரை பாருங்க, இந்த தண்ணியில் பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி அடிச்சு வருது பாருங்க. இங்கே ஒரு தூண்டி மீன் பிடிக்கிறது போறாரு பாருங்க, தண்ணின்னு அடிச்சு போயிட போகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பையன்லாம் போறாரு பாருங்க. இங்கே பாருங்க, இவங்க 2 பேரும் போறாரு பாருங்க மீன் பிடிக்கிறதுக்கு. ஓ my God, இங்கே பாருங்க, இந்த தண்ணியிலே இவங்க மீன் பிடிக்க போகிறாங்க பாருங்களேன். ஓ my God, எல்லாம் எங்கேயோ இந்த தண்ணியில் நடு தண்ணியில் மாட்டெல்லாம் அடிச்சுட்டு போயிருங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம்லாம் எங்கே வந்துட்டாங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு போயிருங்க. பாருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணுங்க. ஆனால் தண்ணி பாருங்க, தலையும் வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, சும்மா ஒரு 2 இன்ச்சு தான் ஓப்பன் பண்ணிருக்காங்க போல. அந்த இதுக்கே பாருங்க எவ்வளோ ஃபோர்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ பேர் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு அண்ணா தூண்டில் போட்டுக்கிறாரு, எதுவும் மீன் மாட்டல போல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி பாருங்க. பா வா, பார்க்குறதுக்கே வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, அவர் ஒரு மீன் மாட்டிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் மாட்டிட்டாரு, ஒரு மீன் மாட்டிட்டு பாருங்க. பாருங்க, இங்க பாருங்க, வா, ஒரு மீன் மாட்டிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லாயிருக்கும் மீன், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும், வேறு அல்டிமேட்டாக இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அங்கே பாருங்க, கீழேயும் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மீன் பிடிச்சிக்கிறாங்க பாருங்க. நம்ம கீழே இறங்கிட்டோம். ஐயாயிரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்குவோம். பாருங்க, அங்கே தண்ணி ஸ்பீடாக போயிட்டுருக்கு, நம்ம அங்கெல்லாம் போகக்கூடாது. இங்கே பாருங்க, மீன் பாருங்க. இங்கே பாருங்க, ஆ பாருங்க, இதான் ஜிலேபி மீன் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும், அதுவும் வேற லெவலாக இருக்கும். இங்கே பாருங்க, தண்ணி வேற லெவலாக போகுதுங்க பாருங்க. இந்த பக்கம்லாம் அந்த பக்கம் போனோம்னா வச்சுக்கோங்க, ஆள் அடிச்சு போயிருங்க தண்ணி. இங்கே பாருங்க, தண்ணி எப்போ வேற லெவலாக போகுதுங்க பார்க்குறதுக்கு. எப்பா சாமி, இதெல்லாம் போய் ஆள் போய் மாட்டணும்னு வச்சுக்கோங்க, க்ளோஸ் தாங்க, உயிரெல்லாம் வர முடியாது. ஏன்னாங்கெல்லாம் கல் இருக்குது. இங்கே பாருங்களேன், பாருங்க, ஒரு நண்பர் பாருங்க மீன் பிடிச்சிட்டுக்கிறாரு பாருங்க.
இங்கே பாருங்க, மீன் தூண்டில் போட்டுக்கிறாரு பாருங்க. வாங்க பார்க்கலாம், மீன் மாட்டுதானே பார்ப்போம். அங்கே பாருங்க, மீன் நல்லா கடிக்குது பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மாட்டிச்சு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வேலை அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, பார்த்தீங்களா எத்தனை பேர் மீன் பாருங்க. வா, போட்ட உடனே மீன். அங்கே பாருங்க, பாருங்க. ஓ, ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேங்க பாருங்க. பிடிச்சாரு பிடிச்சாரு பிடிச்சாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அதான் அங்கே பாருங்க, பெரிய மீன் வேலை எவ்வளோ பிடிச்சாரு, மீன் பிடிச்சாரு. போட்டோடனே கடிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு செகண்டுக்குள்ளே போட்டார், நல்லா கடிச்சிருச்சு மீன். வாங்க பார்ப்போம் இது மீன் மாட்டதான்ட்டு. இங்கே பாருங்க, நண்பர்கள் தான் மீன் பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் நல்லா கடிக்குது. அப்புறம் பாருங்க, சோ மிஸ் ஆயிடுச்சு, இந்த தாட்டி மிஸ் ஆயிடுச்சு. பாருங்க, அது நல்லா கடிக்குது பாருங்க. இழுக்குது பாருங்க. பாருங்க பாருங்க, waiting waiting, I am waiting. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மீன் பிடிச்சிட்டு பாருங்க. அது பாருங்க, அதை போட்ட உடனே நல்லா கடிச்சிட்டு பாருங்க. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. ஆ, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கடிக்குது பாருங்க, அப்படியே இழுக்கும் பாருங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செக்க முழுகு பாருங்க. அது முழுகுனா தான் அது மீன் கடிக்குதான் அர்த்தம். அங்கே பாருங்க, அப்படி மேலேயே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, கீழே ஒரு குரூப் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் கொசு வலை போட்டு எவ்வளோ தண்ணி அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. அது ரொம்ப டேஞ்சருங்க. தண்ணி பாருங்க, இவ்வளோ இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு இங்கே போயிருக்கு பாருங்க. பாருங்க, இது அடிச்சுட்டு போயிருக்கு தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலே பார்த்துருக்கலாம், இல்லை சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, ஒரு அதிசய காட்சி. இங்கே பாருங்க, தண்ணி எப்படி குதிக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது அதுவும். வாவ், செமங்க, பியூட்டிஃபுல்லுங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு தோழர் பாருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு பாருங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. வாவ், செமங்க. அங்கே பாருங்க, இந்த நண்பர்கள்லாம் ஓரமாக மீன் பிடிக்கிறாரு பாருங்க. அங்கே பாருங்க, வேற லெவலாக மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க, கொசு வலை போட்டு இறங்குறாங்க பாருங்க. தண்ணின்னு அடிச்சுட்டு போயிட போகுது. அங்கே பாருங்க, பார்த்தா நல்லா உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே பாருங்க, தண்ணி பாருங்க எப்படி சீறி பாஞ்சிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. அதுவும் நல்லா சொல்கிறது, ரெண்டு காட்டுக்கும் சென்டரில் பாருங்க, தண்ணி எப்படி சொல்கிறது, போகிற வியூ எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலாக இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு நண்பர்கள் பாருங்க, இங்கே பார்த்துட்டு பாருங்க, ரெண்டு பேர் மீன் பிடிச்சிக்கிறாங்க. அதுவும் எது பார்க்குறோமோ இல்லையோ, ஆனால் இதை பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுவும் செமையாக இருக்குது. நம்ம அந்த சென்டர்லாம் போக முடியாது, போனோம்னா அடிச்சுட்டு போயிடும். அடிச்சுட்டு போனாலும் பிரச்சனை இல்லைங்க, கீழெல்லாம் பாறை இருக்குது, அவ்வளோதான். போய் பாறைக்கு அடிச்சோம்னா மண்டைக்கெல்லாம் பீஸ் பீஸாக பொழந்துடும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆள் அவ்வளோதான், ஒரு 108க்கு ஃபோன் பண்ண வேண்டியதான். இங்கே பாருங்க, வேலைலாம் இருக்குது. இந்த வியூவை பார்க்குறதுக்கு அதுவும் வேற லெவலாக இருக்குது. தண்ணி பாருங்கள், செமையாக அப்படியே கீழே குதிக்கிட்டு பாருங்க, அப்படியே சறுக்கிட்டு போகுதுங்க. அப்படியே குதிக்கிறத விட சறுக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம். அங்கே பாருங்க, அப்படியே பூகம்பம் மாதிரி சென்டரில் பாருங்க, அப்படியே எப்படி பொங்குது பாருங்க தண்ணி. அப்பா வேலைலாம் இருக்குங்க. இதெல்லாம் சொல்கிறது இயற்கையே இயற்கை தாங்க என்றைக்குமே. பாருங்க, இந்த இயற்கையை பார்க்குறதுக்கு கண்குள்ளாத காட்சிங்க. இதெல்லாம் நம்ம தினமும் லைஃப்பில் பார்க்க முடியாது, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பார்க்க. அப்படி சொல்கிறது, அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் கூட பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட சொல்கிறது 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு இயற்கை சீற்றத்தை நம்ம பார்க்கலாம். அதுவும் இப்படி ஒரு அழகான ஒரு சீற்றம் பாருங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி நான் காட்சியை பார்க்குறேன். அதுவும் அப்படி பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்குது, மனசு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. பாருங்க, அவங்க ஃபேமிலியில் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க, கொசு வலையை போட்டு. அவங்களாம் அந்த பக்கம் சென்டரில் போகக்கூடாது, ரொம்ப டேஞ்சரு. தண்ணி அந்த பக்கம் பாருங்க ரொம்ப போஸாக போயிட்டுருக்கு. அவங்க ரொம்ப பாருங்க அந்த போச பக்கம் போகிறப்ப தான் தண்ணி அவங்க மீன் பிடிக்கல. இந்த பக்கம் பாருங்க ஓரமாக தான் மீன் பிடிக்கிறாங்க. அதனால் எப்பவுமே அவங்க அந்த பக்கம் போகக்கூடாது, ஏன்னா அது அவங்களுக்கு டேஞ்சரு, அடிச்சுட்டு போயிடும், தண்ணி அடிச்சுட்டு போயிடும். இங்கே பாருங்க, இங்கே 2 பேர் பாருங்க மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம மதகு பக்கத்தில் வந்திருக்கோம். இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ சீறி பாயுது. இங்கே பாருங்க காய்ச்சி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நண்பர் பாருங்க மீன் பிடிக்கிறாரு பாருங்க. இங்கே பாருங்க, அப்பா என்ன பயமெல்லாம் இப்படி பிடிக்கிறாங்க மீன் பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் பாருங்க கதவு பக்கத்தில் இருக்கிறாரு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி சீறி பாயுதுங்க பாருங்க. மதகுல இருந்து அப்படியே வேற லெவலாக போகுது பாருங்க. என்ன ஃபோர்ஸ் பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பேர் 3 பேர் மீன் பிடிக்கிறாங்க. வேற லெவலாக இருக்கு பாருங்க அந்த காட்சியை பார்க்குறதுக்கு.